சிசி பக்கத்துல யாரு இருட்டுல உட்காந்துருக்காங்க? ஆமா.
நான் தான் அது, நான் தான் அது.
ஐயோ முகம் சரியில்லை, அதனால தான் பேக் கேமரா முகம் கேமரா ஆஃப் பண்ணேன்.
அது ஃப்ரண்ட் கேமரா தலைவரே, பேக் கேமரா.
பிரியா பிரியாக்கா
ஐயா முகத்தையா?
இசை நீ காமி முக
யாரு சிசி அண்ணா இசை? இசை யாரு சிசி அண்ணா? அவன் ஃபர்ஸ்ட் சொல்லு சிசி அண்ணா. அவன் யாரு? நம்ம கூட சண்டைக்கு சண்டை போட்டுட்டு வரட்டா சொல்லு. இசை இசைன்னு சும்மா முகத்தை காட்டு. யார் சொல்லு சிசி அண்ணா?
வண்டியை டிரைவர் ஓட்றா பிரேக்க அட்ரா விசில.
அதேதானே.
Shruti Vishal sister super. Tamil பின்னாடி பேய் நிக்குது. ஆமா ஆமா நிக்குது.
அது பேய் இல்லை, நான் தான். அது நான் தான்.
சிஸ்
அவ்வளவு கருப்பா இருக்கிறது நான் தான்.
தெலுங்கு தெளிஞ்சு போச்சு. முகத்தை வேற காட்டுறீங்க, மூடுங்க. மூடிட்டேன் மூடிட்டேன். அடிச்ச சரக்கே தெளிச்சிருச்சா போச்சு. முகத்தை காட்டுறீங்க, மூடுங்க அப்படின்னு சிறுவண்டு. இதோ நான் வரேன்.
ஐயா சிறுவண்டு ப்ரோ, நீயாவது வந்து பேசியா, நான் போயிட்டு சாப்பிட்டு வந்துடுறேன். பசிக்குது, வயிறு கியா கியான்னு கத்துது.
போயிட்டு வாங்க. ஸ்பெஷல் கெஸ்ட் சாப்பிட்றதானே போயிட்டு வாங்க.
யாராவது ஏத்தி விட்டு போலாம், யாராவது வராங்களான்னு கேட்போம்.
தோழி வருவாங்க, என் தோழி.
வருவாங்களா? கேளுங்க.
வராங்க, வருவாங்க. நீங்க சொல்லுங்க, வருவாங்க.
சார் நான் எக்ஸிட் ஆகுறேன்.
ஆ ஓகே.
பிரியா நீங்க மேல வரீங்களா?
சுருதி சிஸ்டர்.
ஒரு நிமிஷம்.
சுருதி சிஸ்டர் சிரிக்கிறாங்க.
யாராவது நான் கொஞ்ச நேரம் கீழே போயிட்டு வரேன்.
பிரியா
பாய்.
என்ன உயிரு? நான் போடுற கமெண்ட் பதில காணவில்லைன்னு சொல்லிருக்காங்க புகழ் தம்பி. பிரியா சாரி கொஞ்சம் கவனிக்கல. சிசி கலாச்சி இருந்தனா சாப்பிட்டியா பிரியா? இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க நம்ம சிறுவண்டு நண்பா. மைக் வேலை செய்யல. அச்சோ, இந்த நேரம் பார்த்து மைக் வேலை செய்யலையா? சரி ஓகே, யாராவது வந்தா வா, உள்ள வாங்க. சுருதிக்கு பிரேக் பிடிக்கல, எதுனா பள்ளத்துல கவுத்துறாதம்மா. ஹாய் சிறுவண்டு அப்படின்னு சொல்லிருக்காங்க. பிரியா தோழி. நான் வரேன் தம்பி அப்படின்னு சொல்லிருக்காங்க. வாங்க வாங்க. சிங்கார கண்ணுக்கு மை கொண்டு வா நந்தலால. பிரியா அவர் முகத்தை காமிச்சார் இல்ல, மைக் வேலை செய்யாது. கொஞ்ச நேரம் போன் வேலை செய்யாது, அப்புறம் நமக்கு மூளையே வேலை செய்யாது பாரு. ஐயோ சிறுவண்டு நண்பா, நான் அந்த அளவுக்கா இருக்கேன்?
பிரேக் போட்டா உடனே நான் தோழி என்னாச்சு? உடம்பு சரியில்லையா? சரி, நீங்க தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க.
சும்மா படுத்திருக்கேன். சொல்லுங்க.
ஆ, சாப்பிட்டாச்சா?
ஹாய் ஹாய். ஒரு 5 நிமிஷம், அதுக்கப்புறம் ஓடி போயிடுவேன்.
புரியல.
அம்மா பேய் பார்த்துக்கிறேன். என்னை பார்த்தா பேய் மாதிரியா இருக்கு.
ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நீங்க ஏன் தப்பா எடுத்துக்கிறீங்க? இருங்க, கமெண்ட்டுக்குள்ள போவோம் கொஞ்ச நாழி.
அப்புறம் கல்வன் கல்வன் சொல்லி போயிட்டாங்க.
என்னன்னு?
பேய் சொல்லிட்டு ஓடிட்டாங்க.
எனக்கு பின்னாடி புகழ் தான் சொன்னாப்புல பேய் நிக்குதுன்னு.
ம். பிச்சு பிச்சு.
இருங்க, கமெண்ட் பார்த்துட்டு வரேன். பிரியா ஓகே, அது வாசிச்சிட்டேன். பிரேக் போட்டா உடனே யாரும் என் மடியில் வந்து விழுகிறான். நீ வேணும்னா விழுந்து இல்ல பிரேக் போட்டு விழுந்து உண்மையை சொல்லு, இல்லைன்னா அடி பிச்சிருவேன். ஓகே, சரி சிஸ்டர் சொல்லிருக்காங்க. சிசியனா 9 PM ஆகும் சிசி அண்ணா. ஓகே ஓகே, பரவாயில்ல. கல்யாணம் அண்ணா.
ஹரி.